Hi hello welcome to my channel. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா சாணி வலிச்சுட்டதுனால அழகாக கோலமெல்லாம் போட்டு வந்தாச்சு. நைட்டே வந்து கிச்சனெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தாங்க வந்தேன். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி தான் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுனால காலையில் வந்து பார்த்திங்கன்னா மெனக்கெடவே இல்லைங்க. தயிர் இருந்தது உர ஊற்றுனது, சாப்பாடு அழகாக வச்சு விட்டுட்டு பொண்ணுங்களுக்கு ஆப்பிள் கட் பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் போட்டு பேக் பண்ணிவிட்டு ரைஸ் எடுத்து தயிர் சாதம் அப்படியே போட்டு டிஃபன் பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு சாப்பாடு மட்டும் அப்படியே வச்சு விட்டுட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மொதல் வாரம் சனிக்கிழமை விரதம் ஸ்டார்ட் பண்ணுறேன் புரட்டாசிக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய வேலை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரியவளுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, சின்னவளுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவளுக்கு இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் எதுவும் கிடையாது. ஏன்னா லாஸ்ட் எக்ஸாமு 12 o'clock முடிஞ்சிடும். ஸோ அவளுக்கு வந்து வெறும் வாட்டர் பாட்டில் மட்டும் கொடுத்தா போதும். சின்னவளுக்கு மட்டும்தான் வந்து டெஸ்ட் இருந்தது. சரி அவளுக்கு மட்டும் தயிர் சாதம் பேக் பண்ணி கொடுத்துட்டு அவங்க அக்காட்ட தலை சீவ மாட்டேன்னு சொல்லிட்டு ஓரியன்ட்டு மூஞ்சி தூக்கிட்டு வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க.
தங்க பென்சில் எல்லாம் இருக்குல்ல, எரேசர்ல அப்பா கொடுத்தாங்கல்ல, பேர் எழுதியிருக்கா எரேசர்ல?
சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே சீவி விட்டேன். எப்போ பார்த்தாலும் இன்னும் இந்த குழந்தை வளராமையே இருக்குதுங்க.
நேரம் நடக்க மாட்டான்.
இன்னும் அம்மா தான் பண்ணணும், எல்லாமே அம்மா தான் செய்யணுன்னே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது. இன்றைக்கி எனக்கு 8 மணிக்கே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு இந்த மளிகை ஜாமானமெல்லாம் எது இல்லை எது போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அதை அது போட்டு வச்சேங்க. கொண்டக்கடலையிலேருந்து பருப்பு எந்தெந்த ஐட்டம் இல்லை, சர்க்கரையெல்லாம் எது எது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து எல்லாம் போட்டு வச்சேங்க. ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கி பூஜை பண்ணுறோம், இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய இந்த தானியமெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யணும். ஸோ எல்லா மளிகை ஜாமானும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி டிமார்ட்டில் வாங்கி எல்லாமே பேக் பண்ணி வச்சுருவேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்து பக்கம் அழகாக வந்து மளிகை ஜாமான் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பொருள் மட்டும்தான் கடையில் வாங்குற மாதிரி இருக்குங்க. ஸோ எல்லாமே பேக் பண்ணிட்டேன். மெயினாக வந்து இன்றைக்கி ஃப்ரிட்ஜு கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இத்தனை நாள் வந்து இந்த மசாலா பொடி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே இருந்தது. ஸோ இனி வந்து மசாலா பொடிக்கு வேலை இல்லை ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லா மசாலா பொடியும் எல்லாமே பேக் பண்ணி வச்சிடலான்ட்டு ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா கருவாடெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் மற்றபடி பார்த்திங்கன்னா நிறைய இந்த பேப்பர் எல்லாமே பொடி அது இதனால சிந்தி கொஞ்சம் நாறி போயிருந்தது. இன்றைக்கி விட்டால் க்ளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக மார்னிங் 8 o'clock உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க இந்த ஒர்க் எல்லாமே. ஸோ அந்த பார்த்திங்கன்னா அழகாக இந்த ட்ரம்மில் தான் வந்து எப்போவுமே மளிகை ஜாமான் பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுருப்பேன். ஸோ தானியமெல்லாம் போட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலான்னு எடுத்தேன். ஸோ அதை துடைக்கலான்னு பார்த்தா இதெல்லாம் கழுவி தான் எடுக்கணும் போலவே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அந்த ட்ரேவெல்லாமே நீட்டாக அப்படியே எடுத்துட்டேங்க. நீட்டாக எடுத்துகிட்டு நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா சிந்தாமல் தான் இருப்பேன். ஸோ நம்ம வீட்டுக்கு வரவங்க ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுறாங்க, அம்மாவாக இருக்கட்டும் யாராவது யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது சிந்துறதெல்லாம் இருக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு எப்போவுமே நீட்டாக இருக்கணும். இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல, நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஃப்ரிட்ஜை விட இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பொருளும் பார்த்து ஸ்மெல்லே வராது. ஒவ்வொரு ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபுட்டோட ஒரு ஸ்மெல் வந்து இன்னொரு ஃபுட்டில் வர மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப ஒரு மாதிரி குப்புன்னு இருக்கும், ஓப்பன் பண்ணாவே அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து இந்த ஃப்ரிட்ஜு வாங்கினது எனக்கு செம்ம யூஸ்ஃபுல்லுங்க. ரொம்ப வந்து கசகசன்னு இருக்காது, நீட்டாக இருக்கும். எப்போவுமே எந்த பொருள் எப்போ வச்சாலும் அதே மாதிரி நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு வந்து இப்போ தயிர் நம்ம உள்ளே வச்சு எடுக்கிறதா இருக்கட்டும், பால் வச்சு எடுக்கிறதா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும் ஒழிஞ்சு அதோட ஸ்மெல் வந்து ஃப்ரிட்ஜோட ஸ்மெல் ஒரு மாதிரி ஐஸ் வாடை மாதிரி ஒரு மாதிரி அடிக்கும். ஸோ அது வந்து நம்ம அந்த சின்ன சின்ன ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் வரும். ஆனால் இந்த ஃப்ரிட்ஜில் வராதுங்க. இது வந்து அரௌண்ட் ஒரு 5-6 இயர்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி. நல்ல யூஸ்ஃபுல் எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை எல்லாமே அம்மா ஆஞ்சது எல்லாமே காய்கறி ட்ரேலாம் இருந்துச்சு. அது கீழே எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே அந்த குப்பை, அந்த மண், டஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இருந்தது. எப்படிடா ஃப்ரிட்ஜுக்குள்ளே மண்ணெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் பொண்ணு எல்லாமே வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி புஜ்ஜுக்கு லாஸ்ட் டே, அப்புறம் 10 டேஸ் லீவு, குவார்ட்டர்லி லீவெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஸ்கூலுக்கு போனால். சின்னவன் மட்டும் ஐயோ எனக்கு இன்னும் எக்ஸாமே ஆரம்பிக்கல. அவளுக்கு வந்து 3ஆம் தேதிக்கு மேலே தாங்க எக்ஸாமு, அதுக்குனால பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் அழகாக பெருமாளோட பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிச்சன் வேலையெல்லாம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டே எல்லாம் அடுப்பு தொடச்சிட்டேன். ஆனாலும் காலையில் மார்னிங் சாப்பாடு வச்சதுங்காட்டி கொஞ்சமாக கஞ்சி சிந்துச்சு. ஸோ அதனால் வந்து அடுப்பு மட்டும் தொடச்சி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்க்கு சுற்றிலும் வந்து நைட்டே எல்லாமே நீட்டாக எல்லாம் கழுவி வச்சுட்டு தான் படுத்தேன். ஏன்னா காலையில் வந்து நம்ம கிச்சனுக்குன்னு மெனக்கட்டுற வேலை எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி மெயினாக நான் வந்து ஃப்ரிட்ஜு மட்டும் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணேன். ஃப்ரிட்ஜெல்லாம் நீட் பண்ணிடணும் அப்படின்ட்டு இந்த கருவாடு, இந்த சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இந்த பொருள் எல்லாத்தையும் எங்கேயாவது கண்ணுக்கு இல்லாத தூரத்தில் கொண்டு போய் ஒளிச்சு வச்சிடணும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேக் பண்ணி எல்லாம் நீட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் கழுவி போட்டுட்டு பெட்டெல்லாம் நல்லா தட்டி விட்டுட்டு பெட்டு வரையெல்லாம் எடுத்து துவைச்சிடலாம். இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா காய்ச்சலெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சளி மட்டும்தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஒரு 2-3 நாளாக சரியாயிரும்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டுங்க எதுக்கு தான் இருக்குன்னு தெரியல, எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வச்சு விட்ருவாங்க. ஒவ்வொரு நாளும் நான் சொல்லுவேன், டெய்லி பவுட்ரு பூசினாலும் சரி சீப்பெல்லாம் எடுத்த இடத்துல வைங்கன்னா வைக்க மாட்டாங்க. அப்படியே அந்த இடம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த இடத்துல ஒரு விரல் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் அத்தனை குப்பையாக இருக்குங்க. அதை ஃபஸ்ட்டு இன்றைக்கி க்ளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்னாடி எல்லா பக்கம் டஸ்ட்டெல்லாம் நீட்டாக இது பண்ணிட்டேங்க. ஏன்னா அன்றைக்கி நான் க்ளீன் பண்ணேன், மறுபடியும் ஹஸ்பண்ட் வந்து கோழி குழம்பு வச்சு கொடு அப்படின்னு சொன்னதுனால மறுபடியும் இன்றைக்கி வீடு துடைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் எனக்கு அன்றைக்கி துடைச்சதை விட இன்றைக்கி மெயினாக நல்லா துடைச்சிடும்னு சொல்லிட்டு அழகாக பெருமாளை பாருங்கள், ஒவ்வொரு அலங்காரத்தில் அப்படி ஒவ்வொரு ஊரில் பூஜை நடக்குது. இதை விட பாக்கியம் என்ன வேணுங்க? கோயிலில் போய் நம்ம கும்பிட்றத விட எனக்கு டிவிலே டெய்லியும் சொன்ன மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் ஒவ்வொரு அவதாரத்துலையும் எனக்கு காட்சி அளிச்சிட்டு இருந்தார். அவர் அப்படியே பார்த்துட்டே இருந்தேங்க. ஒவ்வொரு அவதாரமும் தீபாராதனை காட்டும் போதெல்லாம் போய் நின்று சாமி கும்பிட்டு வந்துட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜு கீழே வந்து ஷீட்டெல்லாம் இருந்தாலும் இந்த நம்ம நியூஸ் பேப்பர் வரும்ல, பக்தி மலர் சாமி போட்டது இதெல்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நான் வந்து இந்த வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவேன். நிறைய பேர் கேட்பீங்க, என்னடா இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே நியூஸ் பேப்பர்லாம் விரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா நமக்கு வந்து ஏதாவது பொடியோ ஏதாவது சிந்துதுன்னு வச்சுக்கோங்க, நான் அப்படியே சுருட்டி தூக்கி குப்பையில் போட்டுருவேன். அதனால் வந்து ஷீட்டே ஃப்ரிட்ஜு கடியில் இருக்குது, நான் ஷீட்டும் வாங்கி போட்டிருக்கேன். ஆனாலும் அந்த பேப்பரை வந்து அப்படியே விரித்து விரித்து பழக்கமாயிருச்சுங்க. ஏன்னா எனக்கு வந்து அது நீங்கள் கண்ணாடி கிளாஸ் எல்லாம் உங்களுக்கு ஸ்க்ராட்ச் இருக்காது. நம்ம பொருளை வச்சு வச்சு எடுப்போம் இல்லையா, ஸ்க்ராட்ச் ஆகாமையும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும் கண்ணாடி எல்லாம். இதுனா நீங்கள் அப்படியே எடுத்து ரேப் பண்ணி வெளியே தூக்கி வீசிடலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீட்டாக எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேங்க. உள்ளே பார்த்திங்கன்னா சிவப்பு டப்பா அது ஃபுல்லாக கருவாடு தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஓமந்திரா பாட்டில் எல்லாமே உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்க இருக்கும். எல்லாமே எடுத்துகிட்டு கருவேப்பிலை மல்லி டப்பா எல்லாமே உள்ளே நல்லா நீட்டாக எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு டப்பாவுக்கு எப்போவுமே கீழே ஒரு தட்டு வச்சுருவேன். மாவு டப்பா கடியில் பார்த்திங்கன்னா மாவு எப்போவுமே லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த தட்டு வச்சிட்டோம்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே தீபாராதனை பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் அங்கங்கே இந்த வேண்டாது போன தடவை வச்சுருந்த பழைய நியூஸ் பேப்பர் எல்லாம் இருந்துச்சா, அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த எடுத்தது எல்லாமே அதெல்லாம் குப்பையாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் மளிகை ஜாமானை போட்டு வச்ச டப்பாலாம் அது அது இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு அது அது இடத்துல எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. முந்திரி எல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையும் போட்டு வச்சுக்கலாம். இனி வார வாரம் ஏதாவது பாயசமோ பொங்கலெல்லாம் பண்ணுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு முந்திரி எல்லாமே போட்டு வச்சுட்டேன். திராட்சை எல்லாம் போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு வெளியே துடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த எச்சிக்கையிலேயே ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்துருவாங்க. ஓ, இந்த குழந்தைங்க அது இதுன்னு கையில் வச்சுட்டு வட வட வடன்னு இருக்கும், அந்த கையிலேயே வந்து ஃப்ரிட்ஜு திறப்பாங்க. நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு விரலில் தான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுவேன். சடானெல்லாம் சாத்தவே கூடாதுங்க. அப்போ தான் அதோட பிளாஸ்டிக்கில் பார்த்திங்கன்னா அதோட வாசர் இதெல்லாமே போயிடும். எப்போவுமே ஃப்ரிட்ஜை மெதுவாக ஓப்பன் பண்ணணும், மெதுவாக சாத்தணும். அந்த மாதிரி தான் ஃப்ரிட்ஜை நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வரும். அதுக்கப்புறம் இந்த அரிசி, இட்லி அரிசி எல்லாமே தூக்கி ஓரமாக வச்சுட்டு அரிசி டப்பா கிட்ட எல்லாமே நல்லா டஸ்டெல்லாம் எடுத்து நல்லா கூட்டி விட்டாச்சுங்க. ஒவ்வொரு வாரம் நமக்கு இந்த மாதிரி வந்து டைம் கிடைக்காது. ஸோ நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஓம் நமோ நாராயணா எப்படி பார்த்துட்டு சொல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் டஸ்ட்டெல்லாம் பண்ணி நீட்டாக பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்தந்த ரூமுக்கு தனித்தனியாக கூட்டி எடுத்துட்டேன். ஏன்னா ஒரு ரூமில் இந்த குப்பையை இன்னொரு ரூமுக்கு இது பண்ணால் அது இன்னும் டஸ்ட் ஆயிருன்ட்டு அந்தந்த ரூமில் கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேங்க. க்ளீன் பண்ணி விட்டுட்டு வறண்டா எல்லாமே நீட்டாக கழுவி விட்டாச்சு. சோப் போடல இந்த தடவை, ஏன்னா முந்தானே தான் சோப் போட்டு கழுவி விட்டதுனால இந்த தடவை வந்து லைட்டாக தண்ணி மட்டும் போட்டு எல்லாம் கழுவி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் மாப் போட்டு நல்லா வீடை நல்லா தொடச்சாச்சுங்க. தொடச்சி முடிச்சுட்டு இன்றைக்கி சாமி கும்பிட்றணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து 12 மணிக்கு பொண்ணு ஸ்கூலுக்கு கூப்பிட போகணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா 12:30க்கெல்லாம் முடிஞ்சிடும் எக்ஸாமு. அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் குளிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணணுங்கிறதுக்காக வேலையை முடிச்சுட்டு தலைக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் எல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மேட்டெல்லாம் போட்டுட்டு எல்லாமே ரெடியாகி வீட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. ஸோ பூஜைக்கெல்லாம் செட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அம்பாளை பார்த்து அழகாக சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு அப்படியே மெய் மறந்து நின்றுட்டேன். அதுக்கப்புறம் பாராதோ உந்தன் விழி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி தாய் வரி கூடயே சேர்ந்து பாடிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வீடு எல்லாமே எல்லாம் காஞ்சிருச்சு. காஞ்சி முடித்தோடனே தலைக்கு நல்லா கிளிப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளிப் போட்டுட்டு நாமம் தான் ஃபஸ்ட்டு போடணும். சனிக்கிழமை வந்து நான் காலையிலேருந்து விரதம், சனிக்கிழமான விரதங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம விரதம் முடிக்கும்போது அவலில் தான் முடிக்கணும். ஸோ வந்து வேறு எதுவுமே காலையிலேருந்து எடுத்துக்கூடாது. நானுமே எதுவுமே எடுத்துக்கல, தண்ணி மட்டும் கொஞ்சம் குடித்தேன், ட்ரையாக இருக்குன்னு சொல்லிட்டு. திருப்பதியிலேருந்து வெறும் 100 ரூபாய்க்கு இவர் என்னை தேடி வந்து அந்த கடைக்காரர், நீங்கள் வெறும் 100 ரூபா கொடுத்துட்டு இந்த பெருமாளை வாங்கிட்டு போங்கன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த 100 ரூபா தெரியலைங்க, இவர் எப்படி என் வீட்டுக்கு இவ்வளோ தூரம் அழகாக வந்தார் அப்படிங்கிறத நான் ரசித்தேன். ராமேஸ்வரத்துலேருந்து கொண்டு வந்த தீர்த்தத்தில் அழகாக அவருக்கு எல்லாமே நல்லா முகமெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பன்னீரும் சேர்த்து தொடச்சி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் சந்தன பொட்டுக்கு வந்து மஞ்சளுக்கு எல்லாமே பன்னீர் விட்டு தான் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும் சாமிகளுக்கு. எப்போவுமே பார்த்திங்கன்னா நீங்கள் பன்னீர் விட்டீங்க அப்படின்னா நம்ம மஞ்சள் குங்குமத்தில் வந்து அது கெட்டு போகிறது அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் எதுவும் வராது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதேமாதிரி சாமிகளுக்கு வந்து நம்ம எப்போவுமே பன்னீரில் தான் பொட்டெல்லாம் வைக்கணும். மற்றபடி நீங்கள் வந்து தண்ணியோ வேறு எதாவது கலந்து சும்மா வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். பன்னீர் தான் நல்லா மணமாக இருக்குங்க. ஸோ உருளிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து செண்பகப்பூ இலை தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ செண்பகப்பூ இலை தான் இனிமேல் வந்து சனிக்கிழமை புரட்டாசிங்காட்டி பூஜை சனிக்கிழமை தான் இருக்கும், பெருமாளுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும். அதனால் வந்து மனோரஞ்சித இலையை வந்து நான் அப்படியே பார்த்திங்கன்னா மாவிலை தோரணமாக அப்படியே நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் செண்பக இலையை வந்து இன்றைக்கி உருளிக்கு அழகாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பூ போட்டுட்டு கஸ்தூரி மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், அப்புறம் தின்னூறு போடுறதுனா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு பன்னீர் ஆட் பண்ணிக்கணும். ஜவ்வாதும் கூட சேர்த்துக்கணுங்க. கூடவே இப்போது ஒரு ஃப்ளவர் அப்படியே சென்டரில் வச்சுட்டு உருளி எல்லாமே அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சாச்சு செப்பு பாத்திரத்தில். சங்கும் நல்லா அழகாக கழுவிட்டு அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பால் இருந்தால் பாலில் கழுவிக்கலாம். நான் பன்னீரில் தான் கழுவினேன். கூடவே வந்து தண்ணியும் சேர்த்து வச்சுக்கணும். தீர்த்தங்களெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம். கூட ஏலக்காயெல்லாம் போட்டு வச்சுட்டேங்க. என்னை பொறுத்தளவு இந்த சாமி பாத்திரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கண்ணாடி துடைக்கிறதா இருக்கட்டும், நம்ம சின்ன வயசுலேருந்து தின்னூறு தவிர நம்ம எந்த பொருளும் போட்டு நம்ம துடைச்சது கிடையாது இல்லையா? ஸோ பித்தளை பாத்திரமாக இருக்கட்டும், கண்ணாடிகளாக இருக்கட்டும், நாங்கள் வந்து தின்னூறு மட்டும் தாங்க போடுவேன். அழகாக பார்த்திங்கன்னா முதல்ல அந்த நியூஸ் பேப்பர் வச்சு தான் தொடச்சி எடுப்போம். இப்போ வந்து டிஷ்யூ இருக்கிறங்காட்டி அது நல்லா ஸ்மெஜ் ஆகும். ஸோ தின்னூர்லேயே பார்த்திங்கன்னா அழகாக பளிச்சுன்னு ஆயிடுதுங்க. நல்லா அந்த பித்தளையில் உள்ள அழுக்கெல்லாம் போயிட்டு நல்லா இதாயிரும். ஸோ நீங்கள் கழுவுனதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனோன்னே இந்த வெள்ளி பொருளாக இருக்கட்டும், பித்தளை பொருள் எல்லாமே தின்னூறு வச்சு தொடச்சாவே சூப்பராக போகுதுங்க. இப்போ நிறைய லிக்விடெல்லாம் வந்திருக்கு. ஆனால் நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா ரெகுலராக சாமி பாத்திரங்களுக்கு தின்னூறு வச்சு தான் கடைசியாக துடைப்பேன். கண்ணாடிக்கும் பார்த்திங்கன்னா ஒன்று இப்போல்லாம் வந்து கோழின்னு வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தின்னூறு வச்சு தொடச்சாவே பளிச்சுன்னு போயிடும். அவ்வளோ ஒரு ஈஸியாக நமக்கு வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம மெனக்கெட்டு ஒன்று ஒன்று வாங்கணும்னு தேவையில்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வெள்ளி பொருள்லாம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ அதனால் வந்து நீங்கள் தின்னூரே யூஸ் பண்ணிக்கலாம் அழகாக சாமி பாத்திரத்துக்கெல்லாம். ஸோ உருளிக்கு எல்லாத்துக்குமே பொட்டு வச்சுட்டு விளக்குக்கு எல்லாமே பொட்டு வச்சாச்சுங்க. ஸோ பொண்ணு கூப்பிட போகிறதுக்கு முன்னாடி பூஜைக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா வந்தோடனே நானும் பெரிய பொண்ணும் சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு. ஹஸ்பண்டும் கொஞ்சம் வெளியே வேலைக்கு வெளி வேலையாக போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து சின்னவளும் ஸ்கூல் போனதுனால நானும் பெரிய பொண்ணு தான் இன்றைக்கி பூஜையெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கி வந்து பானகம் ரெடி பண்ணுறதுக்காக கரும்பு சர்க்கரை, துளசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே போட்டு பானகம் சாமிக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன் துளசிக்கோட சேர்த்து. ஸோ அது வந்து மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த பானகத்தோட இதே வந்து கொஞ்சம் புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் புளித்தண்ணியுமே ஆட் பண்ணிவிட்டேன். அது வந்து பானகம் வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள கிளைமேட்டுக்கு வந்து இந்த பானகம் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது வந்து நமக்கு இந்த மாதிரி சளி இதெல்லாம், அதை எப்படி சொல்லணும்னா இந்த மாதம் வந்து நோய் நொடிக்கான மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் இருக்கிற டைமு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த துளசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஸோ அதனால தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம நான்வெஜ், அதாவது ஹெவியாக டைஜஸ்ட் ஆகிற எந்த ஒரு ஃபுட்டும் எடுத்துக்காமல் நம்ம வந்து இந்த மாதிரி ஆரோக்கியமான விஷயத்தை நம்ம தேடி எடுத்துக்கணுங்கிறது தான் மெயின் புரட்டாசியோட நோக்கமேங்க. ஸோ பெருமாள் ஆட்டோமேட்டிக்காக துளசி மாலை இது பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே வந்து வீட்டில் வந்து துளசி நிறைய பூத்திருந்தது. சரி அழகாக அந்த பூவோடவே பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து துளசி மாலை ரெடி பண்ணிட்டேங்க. பெருமாள் வந்து குசேலர்ட்ட சொல்லும்போது எனக்கு எதுவுமே வேண்டாம், உன்னோட அவளே போதுன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு மெயினாக அவள் இருந்தால் போதுங்க. நம்ம அது இதுன்னு மெனக்கட்டு வைக்கிறது வந்து நம்மளோட இஷ்டம். ஆனால் அவளும் அதிகமாக பார்த்திங்கன்னா அந்த துளசி அங்கங்கே வளர்ந்து கிடைக்கும். ஈஸியாக வளர்கிற அந்த செடி வந்து பெருமாள் அங்கே தாங்க குடியிருக்காரு. ஸோ அவருக்காக ஒரே ஒரு துளி நீங்கள் ஒரு இலை துளசி வச்சு கூட அவங்களுக்கு பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி பெருமாள் இறங்கி வருவார். ஸோ அவர் வந்து பணக்கார கடவுள் தான், ஆனால் ஏழைகளுக்கு அவர் ரொம்ப இறங்கி வர மனசு உள்ளவருங்க. ஸோ அவருக்கு அழகாக துளசி மாலை கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அழகாக தீபாராதனை பார்த்துடலான்ட்டு அப்படியே பெருமாள் இதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அந்த சாமி பாட்டை கேட்கும் போதே ஒரு மாதிரி அழகாக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு பிரம்மியமாக இருந்தது இந்த சாமி பாட்டு. ஸோ அதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அப்படியே பெரியவளை போய் கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நானும் ஸ்கூலுக்கு அப்படியே கிளம்பிட்டேங்க. கிளம்பி முடிச்சுட்டு இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயில் இருந்தது பளிச்சுன்னு. ஸோ எல்லாமே சரி உடனே கூப்பிட போகணுமேன்னு சொல்லி கூப்பிட்டு நான் பார்த்திங்கன்னா கூட கொஞ்சம் அவல் வாங்கலாம், அவல் கொஞ்சம் பத்தாமல் இருந்தது. சரி அவல் வந்து வாங்கிக்கலாம், வீட்டில் கரும்பு சர்க்கரை இருக்குது. ஸோ அவலும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா பழம் கொஞ்சம் லெமன் எல்லாமே வாங்கியாச்சுங்க.
வெள்ள அவல்.
அதுக்கப்புறம் மனோரஞ்சித இலை வந்து மாவிலை தோரணமாக கட்டி விட்டுட்டு சாமிக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நெய்வேத்தியத்துக்கு பழம், கரும்பு சர்க்கரை, கற்கண்டு, அவல் எல்லாமே போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வேணா ஒரு ஏலக்காய் கூட சேர்த்திக்கலாம். பழம் அதுக்கப்புறம் லெமன் எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க சாமிக்கு. இன்றைக்கி மார்னிங்கே பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து தயிர் சாதம் தான் இன்றைக்கி. ஸோ தயிர் சாதத்தில் உப்பு போடாமல் கொஞ்சம் நெய் விட்டு தயிர் சாதம் ஆடையோடு எடுத்து வச்சுருக்கேன். அது ரொம்ப பிடிக்கும் பெருமாளுக்கு தயிர் சாதம்னா. ஸோ இன்றைக்கி முதல் வாரம் என்னால் என்னெல்லாம் முடியுதோ அதை நான் சாமிக்கு படைச்சி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரளிப்பூவும் செடியில் இருந்தது, அதையும் சேர்த்து மாலையை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாயாருக்கும் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அழகாக நரசிம்மருக்கு டிவியில் அப்படியே பால் அபிஷேகமும் ஆராதனையும் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. எனக்கு அதை பார்க்கும்போதே அப்படியே பிரமிப்பாகவும் பூரிப்பாகவும் இருந்தது. சரி இந்த டைமில் அப்படியே பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு என்னோடய பூஜையும் அங்கே நடக்கிற பூஜையும் ஒரே மாதிரி சிங்காகி வந்ததுங்க. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
பார்க்குறக்கு. ஸோ சாமிக்கு எல்லாமே பானகத்துலேருந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து தீபம் வந்து நெய் தீபம் போட்டுடலான்னு சொல்லிட்டு விளக்குக்கெல்லாம் நெய் தீபம் தாங்க போட்டிருக்கேன். ஸோ 2 கற்கண்டு போட்டு நெய் தீபம் ஏற்றியாச்சு சாமிக்கு. சூடம் காமிச்சு சாமி கும்பிட்டுறலாம்னு சொல்லிட்டு சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகி சர்வ விக்னோப சாந்தகி ஓம் நமோ நாராயணாய கோவிந்தாய வாசுதேவாய வெங்கட்ரமணாய ஓம் ஏழுகொண்டலவாடா ராமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாமி கும்பிட்டுட்டேங்க. என்றைக்கும் உங்களை இப்படியே கும்பிட்ற பாக்கியத்தை கொடுங்க, நான் உங்களை இப்படியே ரசிச்சிட்ருக்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் பெருமாளுக்கு ரொம்ப ஒத்துப்போங்க. யாருக்கெல்லாம் வந்து நல்லா சூப்பர் சூப்பரான காஸ்டியூமு, சூப்பர் சூப்பரான ஜுவல்ஸு, சூப்பர் சூப்பராக தன்னை வச்சுக்கிறாங்க, தன்னை யாரெல்லாம் அழகுபடுத்தி வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து பெருமாளோட மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து அப்படி வந்து நகைக்கும் துணிக்கும் அதுக்கப்புறம் தன்னை அழகாக வச்சுக்கிறக்கும் ஆசைப்படுறவருங்க. ஒரே கடவுள் வந்து பெருமாளும் லட்சுமி தாயாரும் தான். ஸோ அவங்களோட பாக்கியம் இருந்தால் தான் நமக்கும் அந்த மாதிரி குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ சாமிக்கு நெய்வேத்தியம் எல்லாம் அப்படியே படைச்சிட்டேங்க. ஸோ சாமி நெய்வேத்தியத்தை நல்லபடியாக ஏற்றுக்குவாங்கன்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் நெய்வேத்தியமெல்லாம் காமிச்சாச்சு. சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்படியே வந்து ஆராத்தி எல்லாம் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு நெய் தீப ஆராத்தி எல்லாமே காமிச்சிட்டு நாங்களும் விழுந்து கும்பிட்டுட்டோங்க. விழுந்து கும்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாமியோட அலங்காரமெல்லாம் அழகாக சாம்பிராணி புகையாக இருக்கட்டும், ராமரோட சிலையாக இருக்கட்டும், அழகாக வந்திங்கன்னா பெருமாள் திருப்பதி பெருமாளும் தாயாரும் அழகாக உட்காந்துருப்பாங்க. சின்னதாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கோமதி சக்கரம் வந்து ராமேஸ்வரத்தில் வாங்கிட்டு வந்து அதையும் பூஜை பண்ணுறதுக்காக வச்சுட்டேங்க. ஸோ அதுதான் பெருமாள் முன்னாடி வச்சுருக்கேன். ஸோ அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. அதாவது ஏழுமலையானும் தாயாரும் எவ்வளோ அழகாக இருக்கார் இல்லையா. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வெளியே துளசி மாடத்துக்கு அழகாக வந்து பூஜையெல்லாம் பண்ணியாச்சுங்க. பூஜை பண்ணிவிட்டு சூரிய சந்திர பகவானையும் வேண்டிக்கிட்டு துளசி மாடத்துக்கு அழகாக பூவெல்லாம் போட்டாச்சுங்க. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி இது பண்ணாலும் நம்ம கையால் ஒரு பூ வந்து தொடுத்து பண்ணுறது பாமாலை பூமாலைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. பாமாலை அப்படிங்கிறது வந்து நம்ம பாடுறது, பூமாலைங்கிறது நம்ம கையால் தொடுத்து கடவுளுக்கு நம்ம போடுறதுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நிலவுக்கிட்டையெல்லாம் தீபம் போட்டுட்டு பெருமாள் உள்ளே இருந்ததுனால நான் அப்படியே தீபம் அப்படி காமிச்சிட்டேங்க. ஏன்னா நிலவுல தான் வந்து நம்ம குலதெய்வம் லட்சுமி நரசிம்மர் மகாலட்சுமி எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் கும்பிட்டுட்டு நெய்வேத்தியமாக இருந்த அவலும் பழமும் கரும்பு சர்க்கரையும் எல்லாமே இப்படி சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அழகாக வந்து 2-3 ஃபோட்டோஸ் அப்படியே பெருமாள் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து காஞ்ச துணியெல்லாம் அப்படியே எல்லாம் மடித்து வச்சிடலாம் அப்படின்ட்டு மடித்து வச்சுட்டு சின்னவளையெல்லாம் போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது ஆனந்த பவனில் அழகாக வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப பசியாக இருந்தது. அப்புறம் நானும் சாப்பிட்டேங்க. Thank you.